Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் ஜூன் முப்பது. முதன்மையானதை தேவனுக்கு மனப்பூர்வமாய் தர வேண்டும். ஒரு சமயம் ஒரு விவசாயி தன் மனைவியை பார்த்து, நம் வீட்டு பசு இரண்டு குட்டிகள் போட்டிருக்கிறதே, அவைகளில் ஒரு கன்றுக்குட்டி வெள்ளையாகவும் இன்னொரு கன்றுக்குட்டி பிரவுன் நிறமாகவும் உள்ளது. இவைகள் வளர்ந்தவுடன் ஏதாவது ஒரு கன்றுக்குட்டியை நம் ஆண்டவருக்கு கொடுக்கலாம் என கூறினான். உடனே அவனுடைய மனைவி, நீங்கள் பிரவுன் நிற கன்றுக்குட்டியையா அல்லது வெள்ளை நிற கன்றுக்குட்டியையா, எதை ஆண்டவருக்கு தரப்போகிறீர்கள் என கேட்டாள். அதற்கு அந்த விவசாயி, இக்கன்றுக்குட்டிகள் வளர்ந்த பின்பு அதை குறித்து முடிவு செய்வோம் என பதில் கூறிவிட்டான். அதே போல இரண்டு கன்றுக்குட்டிகளும் கொழு கொழு என்று வளர்ந்துவிட்டன. திடீரென்று மிகுந்த வருத்தமான முகத்தோடு விவசாயி தன் வீட்டிற்கு திரும்பி வந்தான். அவன் தன் மனைவியை பார்த்து, ஓர் துக்கமான செய்தி, ஆண்டவருடைய பிரவுன் கன்றுக்குட்டி செத்துவிட்டது என கூறினான். உடனே அவன் மனைவி தன் கண்களை அகல விரித்து, நாம் தான் எது ஆண்டவருடைய கன்றுக்குட்டி என முடிவு செய்யவில்லையே, அப்படி இருக்க இறந்த பிரவுன் நிற கன்றுக்குட்டி தான் ஆண்டவருடைய கன்றுக்குட்டி என எப்படி அறிந்தீர்கள் என ஆச்சரியத்துடன் வினவினாள். அதற்கு அந்த விவசாயி சற்றும் தாமதியாமல், அடடா, உனக்கு தெரியாதா? என் மனதில் பிரவுன் நிற கன்றுக்குட்டியைத்தான் ஆண்டவருக்கு தர வேண்டும் என நான் முன்பே எண்ணியிருந்தேன். இப்போது கரெக்டாக அந்த கன்றுக்குட்டி தான் இன்று காலையில் செத்துவிட்டது என துணிந்து பதில் கூறினான். இன்று இப்படித்தான் அநேக விசுவாசிகள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எப்போதுமே சாகும் கன்றுக்குட்டி தான் ஆண்டவருடைய கன்றுக்குட்டி. இவ்விதமாய் இவர்கள் தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாய் இராதபடியால் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆவிக்குரிய தரித்திரத்திலேயே தேங்கி தங்கி விடுகிறார்கள். இன்று உங்கள் ஜீவியத்தின் நிலை என்ன? நீங்கள் தேவனுக்கு மிக அருமையானதை கொடுக்காததற்கு எப்போதும் ஏதேனும் சில காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ? அப்படியானால் உங்கள் இருதயம் எங்கிருக்கிறது என்பதையே உங்களின் நிலை தெளிவாக காட்டுகிறது. உங்களின் முதன்மையான பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் உங்களின் இருதயமும் இருக்கும். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் வாழ்வில் உமக்கே முதன்மையானதை தந்து உள்ளத்தில் பரலோக பொக்கிஷம் பெற்றிட எங்களுக்கு தயை செய்தருளும். ஆமேன்.